குரல் எண் முன்னூற்று ஒன்று முதல் நாநூறு வரை அதிகாரம் முப்பத்தொன்று வெகுளாமை செல்லிடத்துக் காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கினன் காவா லென் செல்லா இடத்து சினந்தேது செல்லிடத்தும் இல்லதனின் பெற மரத்தல் வெகுளியை யார்மாட்டும் தீயப்பெறத்தல் அதனான் வரும் நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவு பெற தன்னைத்தான் காக்கின் சினங்காக்கக் காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் சினமென்னும் சேர்ந்தாரைக் கொல்லி இனமென்னும் ஏமப்புனையைச் சுடும் சினத்தைப் பொருள் கொண்டவன் கேடு நிலத்தரைந்தான் கைபழையாதற்று இணரெறி தோய்வன்ன இன்னா செய்யணும் புணரின் வெகுளாமை நன்று உள்ளியதெல்லாம் உடனேதும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின் இறந்தார் இறந்தா ரனையர் சினத்தைத் துறந்தார் துறந்தார் துணை அதிகாரம் முப்பத்திரண்டு இன்னா செய்யாமை சிறப்பினின் செல்வம் பெருனும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார்கோள் கருத்தின்னா செய்தவக் கண்ணும் வருத்தின்னா செய்யாமை மாசற்றார்கோள் செய்யாமற் இன்னாத செய்தபின் உய்யா விழுமம் தரும் தாரை ஒருத்தல் அவர் நான செய்துவிடல் அறிவினான் ஆகவ துண்டோ பிரிதி நோய் போற்றா கடை இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பெருங்கட்சியில் எனத்தானும் யார்க்கும் மனத்தானாம் மானாசை யாமை தலை தன்னுயிர்கிண்ணாமை தானறிவான் என் கொலோ மண்ணுயிர்கின்னா செயல் பிறர்க்கின்னா முற்பகல் செய்யும் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் நோயில்லா நோய் செய்தார் மேலவா நோய் செய்யார் நோயின்மை வேண்டுத்தவர் அதிகாரம் முப்பத்தி மூன்று கொல்லாமை அரவின யாதனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாம் தரும் பகுத்தொடு பல்லு இரோம்புதல் நூலோர் தொகுத்தவற்று எல்லாம் தலை ஒன்றாக நல்லது கொல்லாமை மற்றதன் பின்சாரப் பொய்யாமை நன்று நல்லாதனப்படுவ தியாதனின் யாதொன்றின் கொல்லாமை சூழும் நெறி நிலையின்றி நீத்தாருளெல்லாம் கொலையின்றி கொல்லாமை சூழ்வான் தலை கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லா துயருண்ணங் தன்னுயிர் நீப்பினின் செயற்க தான் தின்னுயிர் நீக்கும் வினை நன்றாகும் ஆக்கம் பெரிதனின் சாந்தோர்க்குக் கொன்றாகும் ஆக்கங்கடை கொலைதினையர் ஆகிய மக்கள் புலைதனையர் புண்மை தெரிவாதகத்து உயிரிடம்பின் நீக்கியார் என்பரிடம்பின் செல்லாத்தி வாழ்க்கையவர் அதிகாரம் முப்பத்தி நான்கு நிலையாமை வற்றை நிலையின என்றிணரும் புல்லரிவான்மை கடை கூத்தாட்டவைக்குழா தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அறுவழின் தற்று அர்க்கா இயல்பெற்றுச் செல்வம் அது பெற்றால் அர்க்குப ஆங்கே செயல் நாளின ஒன்று போர்க்காட்டி காட்டி உயிரேறும் வாழ துணர்வார்பெரின் நாச்சற்று விக்குள்மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று சென்று செய்யாப்படும் நிறுண இன்றில்லை என்னும் பெருமையுடைத்து உலகு ஒரு பொழுதும் வாழ்வ தறியார் கருதுபோடியுமல்ல பல குடம்பை தனித்தொழிய புல்பரன் தற்றி உடம்போ டுயிரிடை நட்பு உறங்குவது போலும் சாக்காட்டுறங்கி விழிப்பது போலும் பிறப்பு பொக்கில் அமைந்தென்று கொல்லோ உடம்பினுள் துச்சிலிருந்த உயிர்க்கு அதிகாரம் முப்பத்தைந்து துறவு யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் அலன் வேண்டினுந்தாக துறக்கத் துறந்தபின் ஈண்டியர் பால பல அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டியவெல்லாம் ஒருங்கு இயல்பாகும் நோன்பிற்கும் திண்மை உடைமை மயிலாகும் மற்றும் பெயர்த்து மற்றொன் தொடர்பா டெவன்கொல் பிற பருக்கல் உற்றார் குடம்பும் நிகை யானின தென்னின் சிறு கருப்பான் குயர்ந்த உலகம் புகும் பற்றிவிடா இடும்பைகள் பற்றினை பற்றிவிடா தவர்க்கு தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றை எவர் பற்றற்ற கண்ணை பிறப்பருக்கும் மற்ற நிலையாமை காணப்படும் பற்றத்தான் பற்றினை பற்றுக பற்றுவிடற்கு அதிகாரம் முப்பத்தாறு மெய்யுணர்தல் பொருளல்ல வற்றிப் பொருளின் ருணரும் மருளானாம் மானா பிறப்பு இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள்நீங்கி மாசறு காட்சியவர்க்கு அயத்தின் நீங்கித் தெளிந்தார்க்கு வயத்தின் வான நலியைத் துடைத்து ஐயுணர் வேதியைக் கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வில்லாதவர்க்கு எப்பொருள் லெத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பத்தறிவு கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றின்ண்டு வாரா நெறி ஓர்த்துள்ளம் உள்ள துணரின் ஒருதலையாப் பெற்றுள்ள வேண்டா பிறப்பு பிறப்பெண்ணும் பேதைமை நீங்க சிறப்பெண்ணின் செம்பொருள் காண்பத்தறிவு சார்புணர்ந்து சார்பு கடவுழியின் மற்றழித்து சார்தரு நோய் காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமன் நோய் அதிகாரம் முப்பத்தேழு அவா அறுத்தல் அவாவென்ப எல்லா உயிர்க்குமை ஞான்றன் தவா பிறப்பினும் வித்து வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்டவரும் வேண்டாமை என்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை ஆண்டும் அஃதுப்பதில் தூய்மை என்ப தவாவின்மை மற்றது வாய்மை வேண்டவரும் அற்றவர் என்பார் அவாவற்றார் மற்றையார் அற்றாக அற்ற திலர் தோறும் அறனே ஒருவனை வஞ்சிப்ப தோறும் அவா அவாவினை ஆற்ற அறுப்பின் தான் வேண்டு மாற்றான் வரும் அவாவில்லார்க்கில்லாகும் துண்டில் தவாது மேன்மேல் வரும் இன்பம் இடையரா தீண்டும் அவாவின துன்பத்துள் துன்பம் கெடின் ஆறா இயற்கை அவானை பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும் அதிகாரம் முப்பத்தெட்டு ஓள் ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்றும் அடி பேதை படுக்கும் இழவூழ் அறிவகற்றும் ஆகலோ கடை நுண்ணிய நூல்பல கற்பினம் மற்றுந்தன் உண்மையறிவே மிகும் இருவே உலகத்தியற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு நல்லவை எல்லான் தீயவான் தீயவும் நல்லவான் செல்வன் செயற்கு பரியினும் ஆகாவாம் பாலல்ல ஒய்த்துச் சொறியினும் வகுத்தான் வகுத்த வகையெல்லார் கோடி தொகுத்தார்க்கும் தூய் துறப்பார்மன் துப்புறவில்லார் உரற்பால ஊட்டா கழியுமெனேன் நன்றாங்கால் காண்பவர் அன்றாங்கால் அல்லற்படுவதவன் ஊழிர் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினந்தான் முன்துறும் அதிகாரம் முப்பத்தொன்பது இறைமாட்சி படைகுடி கூழமைச்சு நற்பரன் ஆறும் உடையான் அரசர்களளேறு அஞ்சாமை இகை அறிவுக்கம் இந்நான்கும் என்றாமை வேந்தர் கேள்பு தூங்காமை கல்வி துணிவுடைமை அம்மூன்றும் நீங்கா நிலநாள் பவர்க்கு அறநெழுக்கா தல்லவை நீக்கி மரணுக்கா மானமுடைய தரசு இயற்றலும் ஈட்டலன் காத்தலன் காத்த வகுத்தலும் வல்ல தரசு காட்சிக் களியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீ கூறும் மன்னன் நிலம் இன்சொலால் ஈத்தளிக்க வல்லார்க்கு தன் சொலால் தான்கண் உலகு முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கிரை என்று வைக்கப்படும் செவிகைப்பச் சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் குழி அதிகாரம் நாற்பது கல்வி கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க தக எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புன்னுடைய கல்லாதவர் உவப்பத் தலைக்கோடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார்க்கடையரே கல்லாதவர் தொட்டனைத் தூறு மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனைத் தூறும் அறிவு யாதானம் தாடாமால் ஓராமால் என்னொருவன் சாந்துனையின் கல்லாதவாறு ஒருமைக்கண் தானற்ற கல்வி ஒருவர் கிழமையும் புடைத்து தாமின் புருவத்துலகின் புறக்கண்டு காமருவர் கற்றறிந்தார் கேடில் கல்வி கல்வியொருவர்க்கு மாடல்ல மற்றையவை